உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட இருக்கிற வெளி நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான Respect, மதிப்பு மரியாதையை கொடுக்கவே மாட்டேங்கிறாங்களா? இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்களுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். இந்த விஷயங்களெல்லாம் தாண்டி ஒரு படி அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. அதுதான் Respect. நிறைய இடத்துல நம்ம வெறுப்போடு இருக்க காரணம் அவங்க என்னைய மதிக்கலை. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த Respect நம்ம எப்படி ஒருத்தர்கிட்ட நடந்துக்கிற பொறுத்து தான் நமக்கு அது கிடைக்குது. இந்த இடத்துல நான் நியூட்டன் தேர்லாவை ஞாபகப்படுத்துகிறேன். ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு அப்படிங்கிறதான். ஸோ நம்ம மற்றவங்க கிட்ட ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடந்துக்கிட்டோம்னா அவங்களும் நமக்கு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடந்துப்பாங்க. மற்றவங்க உங்களை Respect கொடுக்கணும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நான் சொல்கிற இந்த 5 ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான Respect உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வெளி நண்பர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த மதிப்புங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் Respect அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ண ஒரு சிம்பிளான ஐடியாவும் நான் அந்த இடத்துல சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. First one, self respect. எந்த இடத்துலையும் யாருக்காகவும் நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்கவே கூடாது. அடுத்தவங்க கிட்ட ரெஸ்பெக்டை எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் Respect உங்ககிட்ட தான் இருக்குன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை நீங்களே லவ் பண்ண ஆரம்பிங்க. உங்களை நீங்களே குறைச்சி எடை போடாதீங்க. எப்போவுமே உங்களுக்கு இருக்கிற ரெஸ்பெக்டை கொடுக்க ஆரம்பிங்க. உங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை இருக்கவே கூடாது. நம்ம யாரு சி அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள வரவே கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை 3-4 டைம்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு கண்ணாடி முன்னாடி பாருங்க. உங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஃபீல் இருக்குல்ல, அது கான்ஃபிடண்ட்டாக கொடுக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனைக்கு உடனே சாரி சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிளெக்ஸ் உருவாக ஆரம்பிக்கும். அந்த சாரி கேட்கறதுனால ஏதோ ஒரு நல்லது நடக்குது, அந்த இடத்துல ஏதோ ஒரு பயனுள்ள கிடைக்குது அப்படின்னா கேட்கலாம். அனாவசியமாக போய் நீங்களே வாண்டடாக போய் சாரி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான செல்ஃப் ரெஸ்பெக்டை நீங்களே லூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது அர்த்தமாயிரும். முடிஞ்ச வரைக்கும் பேசியே உங்கள் மேலே தப்பு இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணி காட்டுங்க. யார் மேலே தப்பு இருக்கோ அவங்கள சாரி கேட்க வைங்க. இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறதுனால உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே மற்றவங்க Respect கொடுக்க ஆரம்பிப்பாங்க. முக்கியமாக உங்களே உங்களை பிடிக்க ஆரம்பிக்கும். அடுத்து tip number 2, force respect. Respect அப்படிங்கிறது மற்றவங்க தானாக கொடுக்க வேண்டிய விஷயம். எந்த இடத்துலையும் கேட்டு வாங்கக்கூடாது. கரெக்டாக? அப்படியே நீங்கள் கேட்டு வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் மேலே இருக்கிற அந்த Respect குறைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எக்ஸாம்பிள், நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனியில் மேனேஜர் போஸ்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட இந்த கம்பெனியில் நான் தான் மேனேஜராக இருக்கேன், எனக்கு நீங்கள் எல்லாருமே Respect கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற வேலை பார்க்குற எல்லாருமே இவர் வாய் பேச்சில் தான் இருக்கும், செயல்படுத்த திறமை இல்லாதவர் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டே இருப்பாங்க. இதனால உங்களுக்கு இன்னும் Respect இல்லாமல் போகுமே தவிர்த்து உண்மையான Respect எதிர்பார்க்கவே முடியாது. மேனேஜர் பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னா மேனேஜருக்குன்னு ஒரு ஒர்க் இருக்கும். அந்த பொசிஷனுக்கு சில குவாலிட்டிஸ், சில ரைட்ஸ் எல்லாம் இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கான Respect தானாக கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி இருக்கிற கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே மரியாதை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. Next tip number 3, respect others. மற்றவங்களுக்கு Respect கொடுக்க ஆரம்பிங்க. கிவ் Respect, take Respect அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிம்பிள் கான்செப்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே உங்களை 4 பேர் மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் எப்படி மற்றவங்ககிட்ட நடக்கிறீங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் உங்ககிட்ட நடந்துக்கிடுவாங்க. இப்போ உதாரணமாக நீங்கள் யோசித்து பாருங்கள், யாருனே தெரியாத ஒரு நபர்
உங்களை வாடா போடான்னு கூப்பிட்டாங்கன்னா
நீங்கள் அவங்கள என்ன நினைப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. நான் அந்த இடத்துல இருந்தேன் அப்படின்னா சரியான பைத்தியண்டாய்வேன் அப்படின்னு கண்டுக்காமல் போயிடுவேன். நான் சொல்கிற கான்செப்ட் என்னென்னு புரிஞ்சிச்சு இல்லையா? நீங்கள் வாங்க போங்கன்னு மரியாதையோட கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் உங்களுக்கு வாங்க போங்கன்னு மரியாதை கூட கொடுத்து பேசுவாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் கண்டுக்காமல் ஏதோ ஒரு வார்த்தையை திட்டிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. Next tip number 4, be a bold person. நீங்கள் மனதில் அளவிலும் சரி உடல் அளவிலும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்கான நபராக இருக்கணும். உங்களோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்க உங்களை பார்த்த உடனே Respect கொடுக்குற மாதிரி உங்களோட அப்பியரன்ஸ் இருக்கணும். மற்றவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தட்டி கேட்கறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணும்போது நீங்கள் அங்கே ஒரு முக்கியமான கேரக்டராக இருப்பீங்க. எல்லாருடைய கவனமும் உங்கள் மேலே தான் இருக்கும். நீங்கள் சரியான முறையில் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கும்போது மற்றவங்க உங்கள் மேலே வச்சிருக்க மதிப்பு இன்னமும் அதிகமாகும். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, மற்றவங்களுக்காக நீங்கள் எப்பவும் மூக்கு நினச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்கள் நேம் டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதான் எங்கே எப்போ எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு அவங்களுக்காக உதவி பண்ணுங்க. Next 5, you have to avoid some people. என்னதான் எவ்வளோ தடவை மதிப்பு கொடுத்தாலும் ஒரு சில பேருக்கு விளங்கவே விளங்காது. நம்மளை எப்பவுமே தரக்குறைவாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நபர்கிட்ட விலகி இருப்பது ரொம்ப நல்லது. நான் சொல்றது எப்பவுமே சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றவங்க, அதாவது நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு சொல்றவங்க நபர் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி நபர் முடிவு தவறானதவே இருந்தாலும் அதை அவங்க மாற்றிக்கவே மாட்டாங்க. நம்மளை எப்பவுமே கீழே வைக்கணும் தான் ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி நபர்கிட்ட நம்ம அவங்கள அவாய்ட் பண்ணுறோன்னு கூட தெரியாமல் நம்ம அந்த அளவுக்கு அவங்கள அவாய்ட் பண்ணோம். அப்போம்போது நமக்கு வேல்யூ அந்த இடத்துல அதிகரிக்கும். ஸோ நமக்கு Respect கொடுக்க அவங்களே முன் வந்து வர ஆரம்பிப்பாங்க. நான் சொன்ன இந்த 5 பாயிண்டை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 1 மந்த்லேயே இதுக்கான ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.